தாய் தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சி வணக்கங்கள். ஒரு கனவு மேல தீராத காதல் கொண்டவன் தான் அந்த கனவை நோக்கி முழு மனதோட செயல்பட முடியும். அந்த மாதிரி சிந்தனை கொண்ட ஒரு சிலர் ஒன்று சேர்ந்தாலே போதும், பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்துல உருவாக்க முடியும். இந்த இந்த காலம் எஸ்பெஷலி என்ன சொல்றது, இப்போ ஒரு பெரியாரை அவர்களை ரொம்ப வந்து தொட்டு இந்த திமுக நாம் தமிழருங்கிற ஒரு மோதல் உருவாயிருக்கு இப்போ களத்துல. அந்த மோதலை நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதோட வெ வெளிப்பாடு தான் நாம் தமிழர் கட்சி மீது வரக்கூடிய தாக்குதல்கள், சீமான் அவர்களை நோக்கி வரக்கூடிய தாக்கு தாக்குதல்கள். அதை கடந்து ஆனா எல்லாரும் என்னடா இப்படி நடந்துகிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கட்டமைக்க பார்த்தாலும் பழனி பாபா அவர்களோட நினைவு நாளை போற்றி சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. மிக சாதுரியமான அரசியல். அந்த மேடையில நிறைய விஷயத்துக்கு பதிலளிச்சிருக்காரு. இன்னைக்கு அவர் அவர் என்ன பாதையில போய்கிட்டு இருக்காரு, அது வந்து அதுல எவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா போறாரு அப்படிங்கிறத பெரியார் அவர்களை எதிர்த்தர பெரியார் அவர்களை எதிர்த்தரப்புல வைத்து அரசியல் பண்ணுவதை நிறுத்தப் போவதில்லைங்கிறத சொல்லியிருக்காரு. பழனி பாபா தான் இன்னொரு பெரியார் அப்படிங்கிறத அந்த மேடையில நிறுவ முயற்சிச்சிருக்காரு. இதுதான் வந்து அரசியல், இதுதான் சிக்னல். நாம் தமிழர் கட்சி அந்த அந்த சித்தாந்தத்தின் பின்னால் ஒன்றிணைந்திருக்கும் சிந்தனைகளுக்கு வந்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சிக்னல் வந்து இந்த டைரக்ஷன்ல எடுத்துட்டு போக போறோம். இதுல உறுதியா இருக்கிறவங்க எல்லாம் தொடர்ந்து முன்னேறுக. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. வாழ்க வளமுடன்.